வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு சவுக்கு சங்கர் அவர்களுடைய கைது. அந்த கைதிற்கு தமிழக அரசு தரப்பில் சொல்லப்பட்ட காரணமான பெண் காவலரை தவறாக பேசிவிட்டார், அதனால் கைது செய்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்ட காரணம். அதன் பிறகு அந்த கைது நடந்து ஒரு சில மணி நேரங்களில் நடந்த விபத்து, அந்த விபத்திற்கு பிறகு தமிழக அரசு சொன்ன இன்னொரு காரணம் என்னன்னா, போதைப்பொருள், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்களை கடத்தினார் சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லி இது போன்ற வழக்குகளின் அடிப்படையில் திரு சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் வைத்திருக்கப்பட்டிருக்கிறார். பதினஞ்சு நாள் ரிமாண்டு கொடுத்து வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த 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 சிக்கல் தொடர்பாக அரசியல் தளத்தில், இணையதளங்களில், சோசியல் மீடியாவில் ஆதரவு எதிர்ப்பு, சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கலாமா வேணாமா, இது போன்ற செய்திகள் போய்கிட்டே இருக்குது. இப்போது இந்த காணொலி பதிவின் வாயிலாக நம்ம நினைக்கிற நல்லது, நம்ம வந்து கேட்கின்ற கேள்வி என்னென்னா, உண்மையில் சவுக்கு சங்கர் போன்றவர்கள் கைது செய்யப்பட வேண்டியவரா? ஒரு கேள்வி. அதன் பிறகு கைது செய்யப்பட்டிருக்கின்ற சவுக்கு சங்கருக்கு பின்புலமாக சொல்லப்படுகின்ற காரணங்களில் தமிழக அரசினுடைய நேர்மையான அணுகுமுறை இருக்கின்றதா, அல்லது கடந்த காலங்களில் சவுக்கு சங்கர் அவர்களினுடைய விமர்சனத்தினால் பாதிக்கப்பட்ட தமிழக அரசு ஏதாவது ஒரு காரணம் கிடைக்காதா என்று காத்திருந்து அதன் பிறகு இப்பொழுது ஒரு காரணம் கிடைத்து விட்டது என்பதன் அடிப்படையில் கஞ்சா உள்ளிட்ட வழக்குகளை சுமத்த துடிக்கின்றதா என்கின்ற ஒரு கேள்வி. உண்மையில் சவுக்கு சங்கர் போன்றவர்கள் அரசியலில் ஒரு மனவளர்ச்சி அடைய வேண்டிய சூழல் இருக்கின்றதா, அல்லது அவருடைய அரசியல் ஒரு மனவளர்ச்சி அற்ற பக்குவத்தில் இருக்கின்றதா என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். உண்மையில் சவுக்கு சங்கர் குறித்தான விமர்சனங்களை நம்ம கடந்த காலங்களில் தமிழம் வலையொலியில் பல முறை வைத்திருக்கிறோம். தனி மனித ஒழுக்கம் அல்லது ஒரு அரசியலை நேர்மையாக அணுகின்ற விதம், இன்னும் தனக்கு ஒரு ஒரு லாபம் இல்லாத ஒரு செயலையோ அல்லது ஒரு செய்தியையோ பேசுவதில்லை என்கின்ற ஒரு புரோக்கரைஸ்டு பொலிட்டிக்கல் மேட்ரு அதை வச்சு வந்து பேசுகிறது, இது குறித்தெல்லாம் நம்ம நிறைய இதற்கு முன்னாடி காணொளி பதிவுகளில் பேசியிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் சவுக்கு சங்கர் அவர்களினுடைய தனி மனித வாழ்க்கையில் அவர் கடைபிடித்த நேர்மை, அதே சவுக்கு சங்கர் வந்து பொது மனித வாழ்க்கையில் பொது மனிதராக இருக்கின்றவர்களுடைய தனி மனித ஒழுக்கம் குறித்த கேள்வி கேள்வி கேட்ட கேள்விகள் இது குறித்தெல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். குறிப்பாக க சவுக்கு சங்கரினுடைய அந்த செய்தியில் நமக்கு ரொம்ப அதாவது ஒரு வருத்தத்தை உருவாக்கியது அப்படின்னு சொன்னால், விடுதலை புலிகள் குறித்தான சவுக்கு சங்கரினுடைய விமர்சனம் வந்து ரொம்ப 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 அழுப்பத்தனமானது. இன்னும் சொல்ல போனால் அது ரொம்ப உள்நோக்கம் உடையது அப்படின்னு சொல்லலாம். விடுதலை புலிகளினுடைய அவங்களுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட ரெண்டாயிரத்தி ஒம்பது வரலையும் அவங்களை குறித்து பேசுவதற்கோ அவங்களை குறித்து விமர்சனம் செய்வதற்கோ இந்த மண்ணில் எந்த நாக்குக்கும் எந்த வாய்க்கும் துணிச்சல் இல்லை. அதன் பிறகு சமீப காலங்களில் வந்து விடுதலை புலிகள் மீதான அவதூறுகளை திராவிட கூடாரங்களே வந்து தானாக முன்வந்து பல இடத்துல வச்சிருந்த வச்சிருக்கிறாங்க. அப்போ சவுக்கு சங்கர் வந்து சவுக்கு மீடியாவில் இருக்கின்ற ஒரு நேர்காணலில் கேள்வி பதிலாக விரிகின்ற அந்த நேர்காணலில் வடமாநிலங்களில் அதிகப்படியாக கஞ்சா புழங்கப்படுகிறது, அது எல்லாமே ஏன் தமிழ்நாட்டில் ஜென்ரலைஸ்டு பண்ணி, அதாவது பொதுவாக குவிக்கப்பட்டு தமிழ்நாட்டு மூலமாக வந்து புறவெளியில் பிற வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுகிறது என்கின்ற ஒரு கேள்வி. உண்மையிலேயே அரசியலில் மன வளர்ச்சியோ மன வளர்ச்சி குன்றியவன் கூட இது போன்ற ஒரு பதிலை சொல்லியிருக்க முடியாது. இந்த சவுக்கு சங்கர் சொன்ன பதில் என்னென்னா, அதாவது கடல் புலிகள் வந்து கஞ்சா கடத்துறதுல ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரவர்கள், அவர்கள் இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறார்கள். இவர் சொல்கிற செய்தி என்னென்னா, கடல் புலிகள் வந்து கடற்புலிகள் வந்து கஞ்சா கடக்கிறதுல ஃபேமஸ் ஆனவங்க, அவங்க இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறாங்க, அதனால் வந்து இங்கிருந்து இன்னும் வெளிநாட்டுக்கு எளிதாக கடத்தி விட முடியும் என்கின்ற வார்த்தையை கொஞ்சம் கூட நேர்மையற்று, கொஞ்சம் கூட அறமற்று பதிவு செய்தவர் தான் சவுக்கு சங்கர். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கள்ளக்குறிச்சி மாணவியினுடைய அந்த சிக்கலாக இருக்கட்டும், அதன் பிறகு வந்து மைக்கேல்பட்டியில் நடந்த அந்த மாண மாணவியினுடைய சிக்கலாக இருக்கட்டும், இது போன்ற சமுதாயத்தினுடைய முக்கியமான அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வுகளிலெல்லாம் திரு சவுக்கு சங்கர் சொன்னது என்னென்னா, ஒரு எதேச்சி அதிகாரமான ஒரு மூன்றாந்தர பேச்சு. அதாவது எப்பயுமே தேர்ட் ஒப்பீனியன் மேக்கர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கண்ணுக்கு தெரிஞ்சு இது சரி அல்லது தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கின்ற ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டு ஒரு மூன்றாந்தரமாக ஒரு கருத்தை வெளியிடுவது தான் தேர்ட் ஒப்பீனியன் மேக்கர். அவன் நீங்கள் எது சொன்னாலும் சரி, இரண்டாவது ஒப்பீனியன் அவங்கள்ட்ட இருக்கும். அது போன்ற ஒரு அரசியல் மன வளர்ச்சி குன்றிய நிலையில் உள்ளவர் தான் திரு சவுக்கு சங்கர். அதே போல் இப்போ இந்த கைது குறித்து நம்ம பேசணும்னா, இந்த கைது தொடுக்கப்பட்ட விதம் வந்து அந்த பெண் காவலரை தவறாக பேசினார், பெண் காவலரையும் ஆண் காவலரையும் இணைத்து பேசினார். அதுதான் அண்ணன் seeman அவர்கள் தன்னுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட சொல்லியிருப்பாங்க. உண்மையிலேயே அது போன்ற பேச்சு கண்டிக்கத்தக்கது, அதை அந்த பேச்சை நாம் கேட்கும் பொழுது நமக்கே வருத்தமாக இருக்கின்றதுன்னு அண்ணன் seeman அவர்கள் பதிவு செஞ்சுருப்பாங்க. அப்போது இது போன்ற பேச்சு, அது இது உண்மையோ பொய்யோ, அதாவது உண்மையா பொய்யா அப்படிங்கிற அந்த எல்லையை தாண்டி இந்த பேச்சுங்கிறது வந்து பொதுவாக உள்ள உளவியலை வந்து வீழ்த்துகிறது அப்படிங்கிறது தான். அதன் பிறகு கஞ்சா உண்மையிலேயே கடத்தினாரா, உண்மையில் கஞ்சா கடத்தக்கூடியவரா சவுக்கு சங்கர், கஞ்சாவை பாவிக்கக்கூடியவரா அப்படின்னுங்கிற ஒரு கேள்விக்கு அதன் பிறகு போட்ட அந்த விபத்துக்கு இது எல்லாத்துக்குமே தமிழ்நாடு அரசினுடைய ஒரு உட்பாட்சியிலுடைய ஒரு வேகம் இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அண்ணன் seeman அவர்களே சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கஞ்சா கடத்தினாரு, அவர் தனியாக தங்கியிருந்த இடத்துல வந்து கஞ்சாவை வச்சது யாரு அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்போது அவர் கஞ்சா கடத்தலை, கஞ்சா கடத்துக்கின்ற அந்த வே அந்த வேலைக்குமான ஆள் அவர் அல்ல, பொலிட்டிக்கல் புரோக்கர். அதை தாண்டி அவருக்கு வந்து பெருசாக கஞ்சா கடத்துகிற அளவுக்கெல்லாம் நவீனத்துவம் இல்லை அப்படிங்கிற ஒரு இது செய்தி. இன்னொன்று, இந்த கஞ்சா விஷயத்தில் இவர் எப்படி மாற்றுறாரு அப்படின்னா, ஒரு பாவமும் செய்யாத தன்னுடைய இன விடுதலைக்காக போராடிய ஒரு மாபெரும் இன விடுதலை போராட்டத்தை கட்டமைத்து அதற்காகவே உயிர் தியாகம் செய்த கடற்புலிகளை போகிற போக்கில் கஞ்சா கடத்துறவங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற போக்கில் சவடால் பேசிய இந்த சவுக்கு சங்கருக்கு தான் காலம் வந்து ஒரு சுற்று மேலே போய் அப்படியே வந்து ஒரு ஒரு ரவுண்டாக வந்து மறுபடியும் அதே இடத்துல வந்து க சவுக்கு சங்கரை நெரித்திருக்கின்றது. உண்மையிலேயே எனக்கு மாவீரர்களினுடைய ஆன்மா இந்த மண்ணில் உலா வருகிறது என்று சொன்னால் உண்மையிலேயே நான் இந்த விஷயத்தில் நம்புவேன். இந்த வழக்கு கஞ்சா கடத்திய வழக்கு வந்து சோடிக்கப்பட்ட வழக்கு, அதில் வந்து நூறு சதவீதம் மாற்றம் இல்லை, நூறு சதவீதம் வந்து பொய்யும் இல்லை. இது ஜோடிக்கப்பட்ட வழக்கு தான். கஞ்சா கடத்தவில்லை, கஞ்சா கடத்தினார் என்று தமிழக அரசினுடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையிலேயே ஜோடித்த வழக்கு தான். ஆனால் வழக்கு பதியப்பட்டது என்னன்னா கஞ்சா கடத்திய வழக்கு. ஒரு பாவமும் தெரியாத இன விடுதலைக்காக போராடியவர்களை நீங்கள் கஞ்சா கடத்தினாருன்னு கொச்சைப்படுத்துனீங்க இல்லையா? தனக்கு வாய் இருக்குது, தனக்குன்னு பேசுகிறதுக்கு ஒரு மீடியா இருக்குது, தனக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது அப்படிங்கிறதுனால யாரை வேணாலும் ஒருமையில் பேசுகிறது, யாரை வேணாலும் வந்து பழி சொல்லி பேசுகிற திரு சவுக்கு சங்கருக்கு இது ஒரு காலம் வந்து ஒரு வட்டம் என்று வந்து இன்றைக்கி நிரு நிரூபணமாக இருக்குது. அதன் பிறகு சவுக்கு சங்கர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வைக்கின்ற விமர்சனத்தை குறித்து நம்மளுக்கு எந்தவித விமர்சனமும் இல்லை. சவுக்கு சங்கர் வைக்க வேண்டிய விமர்சனத்தை வைக்கிறாரு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த கைதுக்கு முன்னாடி சில நாட்களுக்கு முன்னாடி தமிழக முதல்வராக இருக்கின்ற திரு மு க ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் நேரடியாக சந்திச்சிருக்கிறாரு. சந்திச்சுட்டு இருபது நிமிஷம் நான் பேசினேன் அப்படின்னு சொல்கிறாரு. இருபது நிமிஷம் அவர் என்ன பேசினார், என்ன தகவல்களை பகிர்ந்து கொண்டார் அப்படிங்கிறத ஒன்று சவுக்கு சங்கர் சொல்லணும், இல்லாட்டினா மு க ஸ்டாலின் சொல்லணும், இல்லாட்டினா உதயநிதி ஸ்டாலின் சொல்லணும். இவங்க மூணு பேர் சொல்லாதவர்களையும் அவங்க என்ன செய்தியை பகிர்ந்துக்கிட்டாங்க, என்ன செய்தியை பேசினாங்க நமக்கு தெரியாது. ஆனால் இந்த சந்திப்பு முடிந்த பிறகு சவுக்கு சங்கர் வெளியில் வந்து கொடுத்த பேட்டியில், நீங்கள் இந்த அரை மணி நேர சந்திப்புக்கு பிறகு நீங்கள் எடுத்த முடிவு என்ன, நீங்கள் வந்த முடிவு என்ன அப்படின்னு கேட்ட கேள்விகளுக்கு இனி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கையில் இந்த தமிழக அரசினுடைய அதிகாரம் இருக்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்தேன் அப்படின்னு. என்னமோ இவர் தான் அதிகாரத்தை பொட்டலம் போட்டு வச்சு இவர் விருப்பப்படுறவங்களுக்கு அள்ளி கொடுக்குற மாதிரியான ஒரு பேச்சு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை குறித்து சவுக்கு சங்கர் பேசியதில் எந்தவித தவறும் இல்லை. ஜி ஸ்கொயர் நிறுவனமாக இருக்கட்டும், சபரீசனுடைய வழக்காக இருக்கட்டும், சபரீசனுடைய அடுத்தடுத்த சொத்து குவிப்பாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய அதாவது தொழில் அதிபராக வளர்ந்த விதமாக இருக்கட்டும், இது எல்லாம் சவுக்கு சங்கர் பதிவு செய்த எல்லா கருத்துக்களும் உண்மை. இப்போ இந்த சூழலில் வந்து இந்த அரசியல் சூழலில் சவுக்கு சங்கர் அவர்களினுடைய கைது சரியா தவறா என்கின்ற ஒரு கேள்வி உங்கள் எல்லாருக்குமே வந்திருக்கு. எல்லாருக்குமே அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க. உண்மையில் சவுக்கு சங்கர் அவர்களினுடைய கைது சரியானது. அது எதற்காக மட்டும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றால், பெண் காவலரை குறித்து அவதூறாக பேசிய அவரினுடைய ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு இது மாதிரி பேசக்கூடாது என்பதன் அடிப்படையில் அவருக்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனை வந்து சரியானது. அதை தாண்டி இவங்க சொல்கிற மாதிரி கஞ்சாவை வச்சு எடுத்து இது இதுக்கெல்லாம் இது பிளாட்ஃபார்ம் இல்லை. ஒரு தமிழக முதல்வராக இருக்கின்ற அவருக்கு வந்து புத்திமதி சொல்கின்ற புலனாய்வுத்துறை இந்த வழக்கோடு அதையும் போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அது வந்து இப்போ என்னென்னா, சவுக்கு சங்கர் உண்மையிலேயே தவறு செஞ்சிருக்கிறாரு. பெண் காவலரை பற்றி தவறாக பேசியிருக்கிறார், உண்மையிலேயே தவறாக பேசியிருக்கிறாரு. அதற்காக கவுது க கைது செய்யப்பட்டு கொண்டு போய் அடைக்கின்ற இந்த சூழலில் தமிழக அரசு தனக்குன்னு உள்ள அந்த ரிவெஞ்சுக்காக இன்னொரு வழக்கை போடுது. அது வந்து புட்டப் கேஸுன்னு வச்சுக்கோங்களேன், வச்சுக்கோங்க, அப்படி தான் வைக்க முடியும். கஞ்சா கடத்தினாரு, கஞ்சாவை பயன்படுத்தினார், அது ஒரு புட்டப் கேஸு. இப்போ இவங்க ஒரு புட்டப் கேஸை போடும் பொழுது பொதுத்தனத்தில் பார்க்குறவங்களுக்கு அந்த கேஸும் புட்டப் கேஸாகவே மாறிடும். அப்போது ஒரு நேர்மையான முறையில் தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு சூழலில் கூடுதலாக சில வந்து புட்டப் விஷயத்தில் கூடுதலான செய்திகளை நீங்கள் கொடுக்கும் பொழுது அந்த செய்தியும் வந்து கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது என்ற குறைந்தபட்ச அறிவு கூட தமிழக அரசினுடைய புலனாய்வுத்துறைக்கோ அல்லது மு க ஸ்டாலின் அவர்களுக்கோ இருக்குதா இல்லையா அப்படின்னு தெரியல. இது எல்லாத்தையும் தாண்டி தனிப்பட்ட முறையில் த சவுக்கு சங்கருக்கு வந்து ஒரு அரசியல் மன வளர்ச்சி நிலை தேவைப்படுகிறது. ஒரு மன வளர்ச்சியற்ற ஒரு முறையில் தான் ஒரு அரசியலை அணுகுகிறாரு. திடீர்னு ஒருத்தரை போய் பார்க்குறாரு, திடீர்னு ஒன்று பேசுகிறாரு, திடீர்னு ஒரு சப்ஜெக்டை எடுத்து அது விலாவரியாக டீட்டெயிலாக கட்டுடைக்கிறாரு. இவருக்குன்னே உட்காந்துருக்கிறாரு நம்ம ரெட் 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 பிக்ஸ் ஜெரால்டுன்னு நினைக்கிறேன் அவர். இவங்க ரெண்டு பேரும் அளவலாகி உளவலாகி அரசியலை பேச வேண்டியது. அந்த அரசியல் பேச்சிலையும் கூட நேர்மையற்ற தன்மை இருக்க வேண்டியது. ஒருத்தர் அரசியல் தளத்தில் உனக்கு ஆதரவு கொடுக்குறாரு ஒன்றுன்னா அது என்னமோ இவர் இவருடைய ஓன் கிரெடிட்னால இவருடைய ஆதரவு இருந்தால் அந்த அரசியல் கட்சி தலைவருக்கு பெரிய வளர்ச்சி வந்துவிடும் என்பதன் அடிப்படையில் இப்படியெல்லாம் செய்திகளை அணுகு அணுகிய போக்கு தான் இந்த அவசரகதியான மன வளர்ச்சியற்ற நிலையினுடைய போக்கு. அதாவது யூடியூப்பில் பேசும் பொழுது வியூவர்ஸ் வருவாங்க, சப்ஸ்கிரைபர் வருவாங்க, பரபரப்பாக பேசும்பொழுது நிறைய வியூவர்ஸ் வருவாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க. ஆனால் ஜெயிலுக்கு யாரும் வர மாட்டாங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா யூடியூப்பில் வந்து நல்ல பரபரப்பை ஏற்க ஏற்படுத்தணும், பொருத்தமற்ற செய்திகளை அல்லது வந்து வேண்டுமென்றே பேசுகின்ற அவதூறு செய்திகளை எல்லாம் கொண்டாந்து கோர்வையாக பேசும் பொழுது சப்ஸ்கிரைபர் வருவாங்க, நிறைய வியூவர்ஸ் வருவாங்க, அதன் மூலமாக பணம் வரும். ஆனால் கோர்ட்டுக்கு, கேஸுக்கு, ஜெயிலுக்கு நீங்கள் மட்டும்தான் போகணும், நீங்கள் மட்டும்தான் பேசினவங்க தான் போகணும் அப்படிங்கிறத சவுக்கு சங்கர் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு மீடியா நல்லா பேசுகிறாரு, வாத பிரதிவாதங்களை வைக்கிறாரு, நெறியாளர் வந்து நெறியாளுகை செய்யும் பொழுது கூட ஒரு நெறியாளருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கூட நீ வான்னு ஏ ஓ ஆ அப்படிங்கிற ஒருமையில் பேசுகிறது, இது எல்லாமே சவுக்கு சங்கரனுடைய அரசியல் மன வளர்ச்சியற்ற நிலையை தான் பிரதிபலிக்கின்றது. ஒரு ஒரு கருத்தை எடுத்துக்கிட்டோம், அந்த கருத்தில் வந்து நம்ம அரசியல் பண்ணுறோம், அந்த கருத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு பொதுமக்களின் சார்பாக வச்சு அதை வந்து பொதுத்தளத்தில் விரிவடைய செய்கிறோம்னா அந்த கருத்தில் ஆழமாக நிற்கணும். அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய போக்கு, அதனுடைய தேவை, அந்த கருத்து வந்து ஒரு உருப்பெறுவதற்கான கால அளவு, இதெல்லாம் கொடுக்கணும். ஒரு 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 யூடியூப் சேனலில் போய் உட்காந்து பேசுகிறது, அதை எடுத்துகிட்டு வந்து அங்கே பேசிய செய்தியிலேருந்து ஓரை எடுத்துகிட்டு வந்து இன்னொரு யூடியூப் சேனலு, அப்புறம் தனக்கு ஒரு யூடியூப் சேனல் கிடச்சிருச்சுன்ட்டு இப்போ உட்காந்து பொழுதனைக்கும் பேசுகிறது. இப்போ என்னென்னா, அஇஅதிமுக என்கின்ற ஒரு பெரிய கட்சி தனக்கு பின்புலமாக இருக்கும் என்று நம்பினார் சவுக்கு சங்கர், நம்பிக்கிட்டு இருந்தார். ஆனால் அஇஅதிமுக வந்து அவங்களுக்கு அவங்க பின்புலமாக பலமாக இல்லாத சூழலில் இருக்கின்ற அந்த சூழலில் இவர் வலிவுக்கே போய் வம்பிழுக்கிறது. நான் என்ன சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை குறித்த விமர்சனத்திற்கோ, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இவர் வைக்கின்ற விமர்சனத்திற்கோ, சபரீசன் பிரச்சனைக்கோ, உதயநிதி பிரச்சனைக்கோ, ஜி ஸ்கொயர் பிரச்சனைக்கோ, துர்கா ஸ்டாலின் பிரச்சனைக்கோ இவர் வைக்கின்ற செய்திகளுக்கு நிறைய ஆதரவு கூடுது, பலமாகுது. ஆனால் பொசுக்குன்னு போய் வந்து ஒரு விமர்சனத்தில், ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனத்தை ஒரு அரசு வேலையில் இருக்கிறவங்கள வைக்கும் பொழுது இப்போ என்ன பண்ணுது, நீங்கள் இதுவரையிலையும் செஞ்ச எல்லா நியாயத்தையும் தூக்கி போட்டு உடைச்சிருது. அதே போல் வாய் இருக்குங்கிறதுக்காக ஒரு இன விடுதலைக்காக போராடியவர்களை கொச்சைப்படுத்துவது, ஒரு இன அரசியலை எடுத்து முன்னெடுத்து போகிறவர்களை வந்து கெக்க கெக்கன்னு சிரிச்சுட்டு அவங்களால சின்னத்தையே காமிக்க காப்பாற்ற முடியல, இதெல்லாம் வந்து அரசியல் மனவளர்ச்சி அற்ற நிலை தானே. இப்போ சொல்லுங்கள், சின்னத்தை வேண்டுமென்று பறித்தது திராவிட முன்னேற்ற கழகமும் ஆரிய அடிப்படையில் ஆரிய எல்லாமே சேர்ந்து கூட்டு செய்ததுனால தேர்தல் அலுவல அலுவல தேர்தல் ஆணையத்தினால வந்து பறிக்கப்பட்டது. அப்போ நீங்கள் நியாயமாக நின்று இருக்க வேண்டியது நாம் தமிழர் கட்சி பக்கம் நின்று நியாயப்படி அவர்களுக்கு இந்த சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று பேசியிருக்கணும். அன்னைக்கு வந்து seeman அண்ணன் வந்து உங்களுக்கு ட்ரோல் மெட்டீரியலாக போயிட்டார், நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு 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 கண்டென்ட்டாக போயிடுச்சு. அன்னைக்கு நீங்கள் கண்டென்ட்டாக பார்த்தீங்க. இன்றைக்கி நீங்கள் கஞ்சாவே கடத்தலை அப்படின்னு சொல்ல பொழுதும் கஞ்சாவை கொண்டாந்து வச்சு உங்களை பிடிச்சி அந்த கஞ்சா கேஸில் போ இதுங்கும் பொழுது ஒரு கஞ்சாவையே காப்பாற்றி கொண்டுட்டு போய் விற்பனை செய்ய தெரில அப்படின்னு நான் சொல்ல முடியும். இல்லை, இது புட்டப் கேஸு தான்னு தெரிஞ்சால் கூட நீங்கள் பேசின உங்கள் உடல் மொழியிலேயோ உங்கள் அரசியல் மன வளர்ச்சி நிலையிலேயோ இதை நம்ம அணுகியிருந்தோம்னா என்ன மாதிரி வரும் அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. அஇஅதிமுகவை பொறுத்தவரையிலையும் பெரிதாக சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக இல்லை. எனக்கு தெரிஞ்சு அஇஅதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர், நமது எம்ஜி எம்ஜிஆருங்கிற இதழினுடைய ஆசிரியர் திரு கல்யாண சுந்தரம் மட்டும் வந்து சவுக்கு சங்கரினுடைய நியாயம் வந்து அரசியல் பழிவாங்கும் போக்கு அப்படின்னு அவருடைய பயணி என்கின்ற அந்த யூடியூப் சேனலில் பேசியிருக்கிறாரு. ஆனால் பொதுவெளியில் அவர் பேசலை. இதுதான் சவுக்கு சங்கர் அவர்களினுடைய கைதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் ஏற்றத்தாழ்வுகள். குறிப்பாக இந்த காணொலி பதிவின் மூலமாக நாம் பதிவு செய்ய நினைக்கிறது என்னென்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் எல்லாத்திற்கும் கருத்து சொல்ல வேண்டும் என்பதன் அடிப்படையில் அவதூறாக பல செய்திகளை பேசுகிறாங்க, பேசிக்கிட்டு வர்றாங்க. இதனால் என்ன நடக்குது என்னென்னா, அவர் சரியாகவே பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதாக வைக்கின்ற விமர்சனங்கள் எல்லாமே, ஓ இப்போ இப்படி தான் அப்படி பேசுவாரோ, இப் இப்படி தான் அதையும் அணுகுவாரோ அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு வருது. இதற்கு தேவை திரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு அரசியல் மன வளர்ச்சி நிலை அவசியப்படுகிறது. திரு சவுக்கு சங்கர் வந்து இப்போ உடனே சொன்னால் கேட்டுக்கிறவர்ல, ஆனால் சவுக்கு சங்கருக்கு சில ஆதரவாக பேசுகிறோம் என்கின்ற இன்டலெக்சுவல்ஸ், அதாவது இன்டலெக்சுவல்ஸாக தன்னை காமிச்சுக்கிற நிறைய பேர் வந்து இங்கே இன்டலெக்சுவலாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் சொல்ல வேண்டிய செய்தி என்னென்னா, தயவு செய்து ஒரு அரசியலை அரசியலாக மட்டும் பாருங்கள். தனி மனித காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் வந்து எது எடுத்தாலும் கருத்து சொல்கிறது, புலிகளை பற்றி தெரியாட்டினா அமைதியாக இருக்க வேண்டியதானே, அதை பற்றி கருத்து சொல்வது, இது போன்ற தன்னுடைய அந்த கான்ஸ்பிரசி தியரியின் அடிப்படையில் சொல்லப்பட்ட கருத்துக்களினுடைய போக்கு தான் இன்னைக்கு சவுக்கு சங்கர் அவர்களினுடைய சிறைவாசத்திற்கு காரணம் என்பதை பதிவு செய்து, தயவு செய்து சவுக்கு சங்கருக்கு உடன் நிற்பவர்கள், அவரை வந்து கூடுதலாக நேசிக்கிறவர்கள், அவரை வந்து அரசியல் தளத்தில் பெரிய வளர்ச்சி அடைய நினைக்க வளர்ச்சி அடைய வைக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், தயவுசெய்து உன்னை நீயே திருத்திக்கோப்பா அப்படின்னு சொல்லி வழங்க என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.